மக்களே வணக்கம். இங்கே பாருங்க, ஷார்ட்டில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த கருவாடை நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டுறணும். ஊற போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, ஊற போட்டு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் சீரகம் மட்டும் தாளிக்கணும். தாளிச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நல்லா தாளிச்சிட்டு இந்த கருவாடை நல்லா அலசி அதை என்ன பண்ணணும்னா அப்படியே எண்ணெயிலே போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நம்ம இந்த வெங்காயம் தக்காளி சீரகம்லாம் வந்து வறுத்து வச்சுருப்போம். வறுத்து அதை அரைச்சி அந்த மசாலா போடணும். அது போட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்க, சக்தி சாம்பார் தூள் கொஞ்சம் போடுவேன் நான். தலைகீழாக காட்டுறேன், தலைகீழாக ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்க. சக்தி வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், இவ்வளவு தான் மசாலா போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு குழம்ப கூட்டி வச்சிடணும். கூட்டி வச்சு அந்த கருவாடு வெந்துடும். அந்த கருவாடு வந்து பாருங்களேன், கருவாடு வாங்க, அந்த அந்த கருவாடு தெரியுதுங்களா? சின்ன சின்ன கருவாடுனால உங்களுக்கு வந்து இது மாதிரி ஐர மீன் மாதிரியே ஆகிப்போச்சு. நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். வதக்கிட்டு இந்தாங்க பாருங்க, கருவாடு நல்லா வெந்தோடனே என்ன பண்ணணும், புளி ஊற்றணும். இந்த மசாலாலாம் போட்டு அது வெந்தோடனே புளி ஊற்றி வச்சோன்னு வச்சுக்கோங்க, எட்டு ஊருக்கு மணக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. சூப்பராக இருக்கும். ஜலதோஷம் தலைவலி இருந்தால் கூட இது நல்லா சுட சுட சாப்பாடு வடித்து இதை ஊற்றி சாப்பிட்டோம்னா சரியாயிரும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.